அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் ஆஹா தீர்ப்பு என்னன்னு சொல்லாமல் தள்ளி போட்டுட்டு போயிட்டானே ஐயா ஒருவேளை தீர்ப்பு என்ன சொல்கிறதுன்னு அவனுக்கே தெரியலையோ வெளியில் கெத்தாக பேசுகிறோம் ஆனால் உள்ளுக்குள்ளே வெத்தாக பயந்து சாக வேண்டியதாக இருக்குது ஐயா ம் யாருக்கிட்ட சொல்கிறது சரி பயத்தை வெளிக்காட்டிக்காமையே அப்படியே மெயின்டைன் பண்ணுவோம் இவர் ஆனர் இவர் விருப்பப்பட்டு வந்து தான் என் ஊருகாயை தொட்டுக்கவான்னு கேட்டார் நானும் தொட்டுக்கன்னு சொன்னேன் ஆனால் இவர் தொட்டு அவரோட நாக்கில் வச்சிட்டார் ஐ அப்ஜெக்ஷன் இவர் ஆனர் என் கட்சிக்காரர் விரும்பியே வந்து தொட்டுக்கவா என்று கேட்டது குற்றம் இல்லை அவர் ஊறுகாயை தொட்டு நாக்கில் வைத்ததும் குற்றமில்லை ஏனென்றால் ஊறுகாயை தொடுவதே நாக்கில் வைப்பதற்காகத்தான் இவரானார் இவர் தொட்டு நாக்கில் வைக்கிறேன் என்று கேட்டிருந்தால் இந்த அளவுக்கு பிரச்சனையே இருந்திருக்காது ஆனால் தொட்டுக்கவா என்று மொட்டையாக கேட்டு பின் தொட்டு நாக்கில் வைத்ததுதான் குற்றம் எனவே இவருக்கு தகுந்த தண்டனை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் இது ஒரு விசித்திரமான வழக்கு இவர் தொட்டுக்கவா என்று கேட்டு ஊறுகாயை தொட்டு தன் நாக்கில் வைத்தது குற்றம் இந்த குற்றத்திற்கு அபராதமாக ரூபாய் ஒரு லட்சம் இவர் நீதிமன்றத்தில் கட்ட வேண்டும் தவறினால் மூன்று ஆண்டுகள் சிறையில் இருக்க வேண்டும் ஆஹா தொட்டு நாக்கில் வச்சதுக்கு ஒரு லட்சம் ரூபா இல்லைன்னா மூணு வருஷம் ஜெயிலு ஆஹா கனவு ஒரு வேளை அவன் கோர்ட்டுக்கு போனான் இதே மாதிரி தீர்ப்பு சொல்லிட்டா ஆஹா ஊருகா மேட்ரு நம்ம உசுரை வாங்குது ஐயா ஆக்ஸ்ட் நெக்ஸ்ட் டே காலையில் எந்திரிச்சு குளிச்சு முடிச்சு ரெடி ஆயிடுச்சு நெத்தியில் ஒரு பட்டையை போடுவோம் ஆமாம்டா அழகா நெத்தியில் ஒரு பட்டையை போட்டாச்சு அடுத்து வயிற்றுக்கு ஏதாவது போடுவோம் என்ி பேச்சு தாய் காலையில் எழுந்திரிச்சி குளித்து முடித்து எவ்வளோ பக்தியோடு இருக்கேன் ஆ எதாது போடேண்டி ஆஹா என்னது இது ஏதாச்சும் போடுன்னு சொன்னால் தொடப்பத்தை தூக்கி நம்ம முன்னாடி போடுறா ஏண்டி உனக்கு அவ்வளோ நினைக்கலாம் போச்சா நீங்கள் தானே ஏதாச்சும் போடுன்னு சொன்னீங்க ஏண்டி நான் வயிற்றுக்கு எதாச்சும் போட சொன்னேன்டி வாங்குற காசெல்லாம் குடிச்சிக்கிட்டே இருந்தேன் வயிற்றுக்கு எங்கேருந்து வரும் ஏண்டி இந்நேரம் சூடாக இட்லி அவிச்சு தேங்காய் சட்னி அரைச்சி வச்சிருப்பேன்னு நினச்சிடல நான் குளிச்சுட்டு வந்து உக்காந்துருக்கேன் சும்மா உக்காந்தா என்ன வரும் ஏதாச்சும் கொடுத்துட்டு உக்காறணும் அப்போ தான் வரும் சூடாக இட்லியும் தேங்காய் சட்னியுமா சரி இருக்கிறத போடு அதான் போட்டேன்ல அடியே அது யாருக்கடி வேணும் வயிற்றுக்கு ஏதாச்சும் போடுடி ரெண்டு நாள் பழைய சோறு இருக்கு போடவா ஆஹா விட்டா அதுவும் போய்டும் சரி குண்டா ஆமாம் தொட்டுக்கு எதுவும் இல்லையா ஊருகா தான் இருக்கு தொட்டு நாக்கில் வச்சு சாப்பிட்டு போவாங்க என்ன அது ஊர்காயா ஏயா குவாட்டருக்கு ஊருகாய் தொட்டுக்கிற பழைய சொத்துக்கு ஊருகாய் தொட்டுக்க மாட்டியோ எனக்கு சோறே வேண்டாம் போதுமா என்னாச்சு இந்த மனுஷனுக்கு மிச்சம் லைட்டி எல்லாரும் வந்துட்டிங்கல்ல இன்னைக்கு மேலே தெரு ஆறுமுகம் வீட்டில் குட்டு நாலு கடை வெட்டி கலியஞ்சூரும் போடுறாங்க ஊர் ஜனம் அம்பிட்டும் அங்கே தான் இருக்கும் நம்ம ஆளுங்க எல்லாம் அங்கே ஆகிடுங்க அண்ணே காது குத்துனா மொய் வைக்கணுமேண்ணே நாம் என்னை கடை அதெல்லாம் வச்சுருக்கோம் போனோமா தலையை காட்டினோமா தலைக்கறியை சாப்பிட்டோமா தலையை நிமித்திக்கிட்டு வந்தமான் இருக்கிறத விட்டுட்டு மொய்யிடின்னு பேசிக்கிட்டு இருக்க இந்த பதிவை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க